அண்மையில் ஜியோ, ஏர்டெல், வோடபோன் உள்ளிட்ட தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் கட்டணத்தை உயர்த்திய நிலையில் BSNL மட்டும் ரீசார்ஜ் கட்டணத்தை குறைத்து புதிய பிளானை வெளியிட்டு இன்ப அதிர்ச்சி அளித்துள்ளது. நாட்டில் தொலைத்தொடர்பு சேவை துறைகளான ஜியோ, ஏர்டெல், வோடபோன் ஐடியா மற்றும் BSNL ஆகிய நிறுவனங்களை மேற்கொள்கின்றன. இதில் ஜியோ தான் நாட்டின் முன்னணியில் நிறுவனமாக உள்ளது. இதற்கு அடுத்தபடியாக ஏர்டெல் இருக்கிறது. இதற்கு அடுத்து வோடபோன் ஐடியா நிறுவனமும் BSNL பொதுத்துறை நிறுவனமும் உள்ளன. இந்நிலையில் ஜியோ, ஏர்டெல், வோடபோன் ஐடியா உள்ளிட்ட தொலைத்தொடர்பு சேவை நிறுவனங்கள் ஜூலை மற்றும் ஜூலை 4 முதல் கட்டணங்களின் விலையை சுமார் 26% உயர்த்தவுள்ளன. இதனால் ஜியோ, ஏர்டெல் மற்றும் வோடபோன் ஐடியா சிம் வைத்துள்ள வாடிக்கையாளர்கள் தற்பொழுது கவலையில் ஆழ்ந்துள்ளனர். மற்ற தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் செல்போன் ரீசார்ஜ் கட்டணத்தை தாறுமாறாக உயர்த்தியுள்ள நிலையில் BSNL மட்டும் நாடு முழுவதும் தனது நம்பிக்கையான வாடிக்கையாளர்களுக்கு மகிழ்ச்சியை தரும் ஒரு சிக்கனமான திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. ரூபாய் 249 திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறது. இந்த திட்டம் வாடிக்கையாளர்களுக்கு எந்த அளவுக்கு சேமிப்பு தரும் என்பதை பார்ப்போம். ஜியோ, ஏர்டெல், வோடபோன் ஐடியா உள்ளிட்ட தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் சமீபத்தில் தங்கள் ரீசார்ஜ் திட்டங்களுக்கு கணிசமான கட்டண உயர்வை அறிவித்துள்ளன. ஜியோ மற்றும் ஏர்டெல் கட்டண உயர்வு ஜூலை 3, 2024 முதல் அமலுக்கு வருகிறது. வோடபோன் ஐடியா கட்டண உயர்வு ஜூலை 4, 2024 முதல் அமலுக்கு வருகிறது. இந்த மாற்றங்கள் வாடிக்கையாளர்கள் தங்கள் ரீசார்ஜ் திட்டங்களுக்கு சுமார் 600 வரை அதிகமாக செலுத்த வேண்டி வரும். இது ஜியோ, ஏர்டெல் மற்றும் வோடபோன் ஐடியா வாடிக்கையாளர்களுக்கு கவலை தரும் விஷயமாகவே இருக்கிறது. அதே நேரம் BSNL அறிமுகம் செய்துள்ள ரூபாய் 249 திட்டம் உண்மையில் சூப்பரான திட்டமாகவும் கட்டண உயர்வால் கவலையில் உள்ள மற்ற நெட்வொர்க் வாடிக்கையாளர்களை BSNLக்கு மாற்ற வைக்கும் திட்டமாகவும் பார்க்கப்படுகிறது. BSNL அறிமுகம் செய்துள்ள ரூபாய் 249 திட்டம் முற்றிலும் புதிய திட்டமாகும். இதன் வேலிடிட்டி 45 நாட்கள் நீடிக்கும். இந்தியாவில் உள்ள எந்த நெட்வொர்க்குக்கும் இலவச அன்லிமிட்டெட் அழைப்பு, மொத்தம் 90 GB data, ஒரு நாளைக்கு 2 GB பயன்படுத்தலாம். ஒரு நாளைக்கு 100 இலவச SMS அனுப்பலாம். BSNL vs Airtel எது சிறந்த திட்டம் என்பதை பார்ப்போம். ஏர்டெல்லின் ரூபாய் 249 திட்டம் 28 நாட்கள் வேலிடிட்டி, ஒரு நாளைக்கு 1 GB data மட்டுமே தரப்படுகிறது. BSNLின் ரூபாய் 249 திட்டம் 45 நாட்களுக்கு வேலிடிட்டி, ஒரு நாளைக்கு 2 GB data வழங்கப்படுகிறது. ஏர்டெலுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது புதிய BSNL திட்டம் பயனருக்கு 17 நாட்கள் கூடுதலான சேவையை வழங்குவது மட்டுமில்லாமல் தினசரி டேட்டா 2G என்கிற அளவில் இருக்கிறது. ஜியோ, ஏர்டெல், வோடபோன் ஐடியா உள்ளிட்ட தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் தங்கள் பிளான்களுக்கு கட்டணத்தை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் BSNL புதிய உக்தியாக கட்டணத்தை குறைத்துள்ளது. இதன் மூலம் பலர் BSNLக்கு மாற வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.